அனைவருக்கும் சந்தியாராகம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நீண்ட நாள் காதலியை கரம் பிடித்த சந்தியாராகம் சீரியல் நடிகர் வைரலாகும் புகைப்படம், குவியும் வாழ்த்துக்கள். சந்தியாராகம் சீரியல் நடிகருக்கு திருமணம் நடந்திருக்கும் தகவல்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சமீப காலமாகவும் சின்னத்திரை சீரியல்கள் மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்று வருகிறது. இதனால் ஒவ்வொரு சேனலுமே வித்தியாசமான கதைக்களத்துடன் தொடர்களை ஒளிபரப்பி வருகிறார்கள். அந்த வகையில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் தொடர்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. அந்த வகையில் பிரபலமான தொடர்களில் ஒன்றுதான் சந்தியாராகம். இந்த தொடர் அக்கா தங்கை பாசக்கதையை மையமாக கொண்டது. சீரியலில் எதிர்பாராத விதமாக அக்காவின் வருங்கால கணவரை தங்கை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். இதனால் அக்கா தங்கைகளுக்கிடையே பிரிவு ஏற்படுகிறது. பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பாசமாகத்தான் இருக்கிறார்கள். மேலும் இந்த சீரியலில் கதிர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் குரு. இந்த சீரியலின் மூலம் இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. சமீபத்தில் நடந்த ஜி குடும்ப விருதுகள் 2024இல் Fresh Face of the Year என்ற விருது இவருக்குத்தான் கிடைத்திருந்தது. முதல் தொடரிலேயே இவருக்கு ரசிகர்கள் பேராதரவு கிடைத்து வருகிறது. இப்படி இருக்கும் நிலையில் சமீபத்தில் இவருக்கு திருமணம் நடந்திருக்கும் தகவல் தான் தற்போது வெளியாகி வருகிறது. ரேச்சல் என்பவரைத்தான் திருமணம் செய்திருக்கிறார். இவர்களுடைய திருமணம் நண்பர்கள் உறவினர்கள் முன்னிலையில் எளிமையாக நடைபெற்றிருக்கிறது. ரேச்சல் குரு இருவருக்கும் சேர்ந்து பாடலில் நடித்திருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக காதலித்து வந்த இவர்கள் தற்போது கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். இந்த திருமணத்தில் சின்னத்திரை சந்தியாராகம் சீரியலைச் சேர்ந்த நடிகர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்கிறார்கள். இவ்வாறாக சந்தியாராகம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.